அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோடை மழை வெளுத்து வாங்கி வரும் நிலையில் இன்று முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தற்போது தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது குறித்து வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள அறிவிப்பில், முதல் நாளான இன்று பதினெட்டாம் தேதி பதினாறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும். தேனி, திண்டுக்கல், தென்காசி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அதே போல நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் மதுரை மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. நாளை பத்தொன்பதாம் தேதி பதினான்கு மாவட்டங்களில் கனமழை பெய்யும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, நீலகிரி, கோவை, திருப்பூர் மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இருபதாம் தேதி இருபது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அன்றைய தினம் திருநெல்வேலியின் மலையை ஒட்டிய பகுதிகள், கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, புதுக்கோட்டை, ராமநாதபுரத்துக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அதே போல மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, திண்டுக்கல், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நீலகிரி, கோவை, திருப்பூருக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இருபத்தோராம் தேதி இருபத்தோரு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென்காசி, நெல்லை மற்றும் தேனிக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும், குமரி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திண்டுக்கலுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இதை தவிர பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தோராம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விட்டிருக்கிறது.